ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பள்ளிக்கூடம் என்பது ஒரு முடிவில்லா ஓட்டப்பந்தயம்னு நீங்க எப்போதாவது உணர்ந்திருக்கீங்களா? நீங்க ஓடிக்கொண்டே இருக்கீங்க, வீட்டு பாடம், தேர்வுகள், ப்ராஜெக்ட்கள். ஆனா நீங்க எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் பின்தங்கி போற மாதிரி தோணுதா? மனு அப்படிதான் நினைச்சான். ஒரு அற்புதம் நடந்த நாள் வரைக்கும். மனுவுக்கு பந்தய விளையாட்டுகள் விளையாடுவது ரொம்ப பிடிக்கும். அவன் வேகமான பந்தய வீரன் ஆகணும்னு கனவு கண்டான். ஆனா நிஜ வாழ்க்கையில அவனுக்கு பள்ளிக்கூடம் ஜெயிக்க முடியாத பந்தயம் மாதிரி இருந்துச்சு. படிக்க நிறைய இருக்கு, அழுத்தம் அதிகமா இருந்துச்சு. மன அழுத்துதலையும் உணர்ந்தான். ஒரு நாள் அவன் தாத்தா அவன் விரக்தியா இருக்கிறத பார்த்தாங்க. என்ன ஆச்சு மனுன்னு கேட்டாரு. மனு பெரும் மூச்சு விட்டான். பள்ளிக்கூடம் ரொம்ப கஷ்டம், நான் எவ்வளவு படிச்சாலும் தோத்துடுற மாதிரி இருக்கு என்றான். தாத்தா சிரித்து கொண்டே சொன்னாரு, மனு, ஒரு ரகசியம் சொல்றேன். வாழ்க்கை ஒரு பந்தய விளையாட்டு மாதிரி. சரியான உத்திகளை பின்பற்றினால் பந்தயத்தில் ஜெயிப்பது மட்டுமல்லாமல் உண்மையிலேயே அதை அனுபவிக்க முடியும் என்றாரு. மனுவின் கண்கள் விரிந்தன. அப்படியா, எப்படின்னு சொல்லுங்க. தாத்தா கேம் கண்ட்ரோலரை எடுத்து சொன்னாரு. ஒன்னாவதாக, சரியான வேகத்தை பயன்படுத்து. நீ மிக வேகமாக சென்றால் நீ விபத்துக்குள்ளாகி விடுவாய். நீ மிக மெதுவாக சென்றால் நீ தோற்று விடுவாய். வெற்றி பெற சிறந்த வழி சீரான வேகத்தில் செல்வது. கடைசி நிமிடத்தில் நெரிசலில் சிக்குவதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா படி. ரெண்டாவதாக, பிட் ஸ்டாப்ஸ் எடுத்துக்கொள்ளு. வேகமான ரேஸ் கார்கள் கூட இடைவேளை எடுக்கின்றன. உன் மூளைக்கும் ஓய்வு தேவை. சிறிய இடைவெளிகளை எடுத்து உடல் நீட்டங்கள் செய் மற்றும் வேடிக்கையாக ஏதாவது செய். அதனால் நீ அதிகமாக மன அழுத்தம் அடையாமல் இருக்கலாம். மூணாவதாக, உன் காரை மேம்படுத்தவும். பந்தயத்தில் வேகமாக செல்ல உன்னோட காரை மேம்படுத்துற. நிஜ வாழ்க்கையில நீ உன் மூளையை மேம்படுத்து. ஆரோக்கியமாக சாப்பிடு, நன்றாக தூங்கு, உன் உடலை நகர்த்து. ஏனென்றால் வலிமையான மூளை பந்தயத்தில் வெற்றி பெறுகிறது. நாலாவதாக, டிராக்கை கவனி, மற்றவர்களை அல்ல. மற்றவர்களின் மதிப்பெண்களை பார்த்து கொண்டே இருந்தால் நீ தோல்வி அடைவாய். உன் சொந்த முன்னேற்றத்தில் கவனம் செலுத்து. உன்னால் முடிந்ததை செய். உன்னை மற்றவருடன் ஒப்பிடாதே. அஞ்சாவதாக, சிக்கும் போது உதவி கேளு. பந்தயக்கார் ஓட்டுநர்களுக்கு உதவ ஒரு பிட்குழு உள்ளது. உனக்கு ஆசிரியர்களும் பெற்றோரும் உள்ளனர். உனக்கு சிரமமாக இருந்தால் உதவி கேளு. அதற்காக தான் அவர்கள் இருக்கிறார்கள். கடைசியா, விளையாட்டை அனுபவி. வெற்றி பெறுவது வேடிக்கையானது, ஆனால் பந்தயத்தை அனுபவிப்பது இன்னும் சிறந்தது. கற்றைகளை வேடிக்கையாக்கு, விளையாட்டுகளை பயன்படுத்து. படங்களை வரையலாம் அல்லது நண்பர்களுடன் படிக்கலாம்.
மனுவின் கண்கள் பிரகாசித்தது. ஆகா, இந்த தந்திரங்களை பின்பற்றினால் பள்ளிக்கூடம் தோற்கும் பந்தயத்தை போல உணராது இல்லையா என்று கேட்டான். தாத்தா சிரித்தார். மனு, இது வேகமானவராக இருப்பது பற்றியது அல்ல, இது சவாரியை அனுபவிப்பது பற்றியது. அந்த நாளிலிருந்து மனு தன் படிப்பையே மாற்றிக்கொண்டான். அவன் சீரான வேகத்தில் படித்தான், இடைவேளை எடுத்தான், ஆரோக்கியமாக சாப்பிட்டான், மற்றவருடன் தன்னை ஒப்பிட்டு பார்ப்பதை நிறுத்தினான். என்னவென்று தெரியுமா? அவன் கற்றுக்கொள்வதை ரசிக்க ஆரம்பித்தான். ஒரு சாம்பியன் ஆனான். அவன் வேகமானவன் என்பதற்காக அல்ல, ஆனால் அவன் ஒருபோதும் கைவிடாததால். இப்போது இது உங்கள் முறை. கற்றல் பந்தயத்தில் வெற்றி பெற நீங்கள் தயாரா? தாத்தாவின் எந்த உதவி குறிப்புகளை முதலில் பயன்படுத்துவீர்கள்? கீழே உள்ள கருத்துக்களில் எங்களிடம் கூறுங்கள். மேலும் கற்றலை எளிதாக்கும் மேலும் வேடிக்கையான கதைகளுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. அடுத்த சாகசத்தில் சந்திப்போம்.